பத்திரப்பதிவுத் துறையில் லஞ்சம் பெற்ற விவகாரத்தில் சிக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க மதுரை மாவட்ட பாமகவினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திருடி வந்த திமுகவே, மக்கள் நலனை கருதாத லஞ்சம் வாங்கிய ஆட்சியை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். உடனடியாக நீக்கிவிடு. விளாங்குடி சார்பதிவாளர் வீரகுமாரை நீக்கிவிடு.
மதுரை மாவட்ட ஒருங்கிணைந்த பாமக சார்பில் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டம் நடைபெற்றது. தெற்கு மாவட்ட தலைவர் முருகன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பத்திரப்பதிவுத்துறையில் கையூட்டு சர்ச்சையில் சிக்கிய விளாங்குடி சார்பதிவாளர் வீரகுமார் மற்றும் செக்கானூரணி சார்பதிவாளர் தமிழ்ச்செல்வி ஆகியோரை பணியிடை நீக்கம் செய்து துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. அப்போது பெண்கள் உட்பட 100க்கும் மேற்பட்ட பாமகவினர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இதைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு ஒன்றையும் அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் தெற்கு மாவட்ட செயலாளர் கிட்டு, கிழக்கு மாவட்ட செயலாளர் அழகர்சாமி, ராஜா, விஜி, ஈஸ்வரன், குருபாலமுருகன், KP Sekar மற்றும் பாமக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் மருத்துவர் ஐயா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆணைக்கிணங்க தமிழகத்தில் லஞ்சம் புரையோடி கிடப்பதை கண்டித்து இன்று மதுரை மாவட்டத்தில் விளாங்குடியில் வீரகுமார் என்ற பத்திர பதிவாளர் அவர்கள் லட்சக்கணக்கில் லஞ்சம் வாங்குவதாக கையும் களவுமாக லஞ்ச ஒழிப்புத்துறையினால் மாட்டப்பட்டார். மீண்டும் அவர் அதே இடத்தில் பணிபுரிகிறார். அவர் கேட்டதற்கு நான் KKSSR அவர் சம்பந்தப்பட்டு வந்திருக்கிறோம், நாங்கள் அமைச்சரிலிருந்து முதலமைச்சர் வரை நாங்கள் லஞ்சம் கொடுக்க வேண்டியது இருக்கிறது. ஆகவே நாங்கள் சென்டுக்கு 20,000மும் பாகவஸ்தி பண்றதுக்கு 1 லட்சமும் நாங்கள் லஞ்சம் வாங்கிதான் ஆக வேண்டும் என்று சொல்கிறார்கள். அதே போல் செக்கானூரில் உள்ள சார் பதிவாளர் தமிழ்ச்செல்வி என்பவரும் அண்ணன் தம்பிகளுக்குள்ளே இடையே பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்கும் பாகவசி பண்ணுவதற்கும் 1 லட்சம் வீதம் வாங்குகிறார். அந்த தமிழ்ச்செல்வி மீதும் நடவடிக்கை இல்லை. இதை நாங்கள் பலமுறை மாவட்ட ஆட்சித்தலைவரிடமும் அந்த பத்திர பதிவுத்துறை துணைத் தலைவரிடமும் புகார் மனுவாக கொடுத்துட்டோம். அதுக்கு நடவடிக்கை இல்லை. அதனால் இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டமும் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் அந்த விளாங்குடி வீரகுமார் பதிவாளரையும் செக்கானூரணி தமிழ்ச்செல்வி பதிவாளரையும் பணியிட நீக்கம் செய்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி இந்த ஆர்ப்பாட்டம் மனு கொடுத்துள்ளோம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, பாட்டாளி மக்கள் கட்சி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மக்கள் கட்சி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் சின்னையா வாழ்கவே.